நன்றி, thank you so much. இப்பொழுது நமது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய தலைவரும் தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்க துணைத் தலைவருமான திரு பூச்சி முருகன் அவர்களை அன்புடன் வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன். அதாவது சின்ன திரை தானே அப்படின்னு நினைக்காம ஒவ்வொரு விஷயத்துலையும் எங்களுக்கு ரொம்ப பெரிய துணையா இருக்கிறது பூச்சி முருகன் சார். ரொம்ப நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். நவீன் சொன்னுச்சு, தம்பி எலெக்ஷன் நிற்க போகிறேன்னு. எப்போ என்னன்னாலும் நவீன் வந்து எலெக்ஷன் நிற்க போகிறேன்னு சொல்லுவான். அது இப்போ அவரை வா போன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய பொதுச் செயலாளர். ஏன்னா அவர், நான் சொல்லுவேன், தேர்தலில் நிற்கிறது பெருசு இல்லை, அந்த சர்வீஸ் மைண்டு. இன்னைக்கு நீ எந்த மைண்டை ஏற்றுக்கிட்டியோ அந்த சர்வீஸ் மைண்டு கூட இருந்தால் தேர்தலை நிற்கலாம். அதுக்கு ஏற்ற தகுதியையும் நீ வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். மூணாவது வாட்டி இந்த தேர்தலை அவன் நின்னான். எனக்கு தெரிஞ்சு பரத்து, கற்பகவல்லி, நவீந்தர் எல்லாரும் சேர்ந்து ஒரு டீமாக நின்னாங்க. நான் உண்மையிலேயே இந்த டீம் 23 பேரும் வருமா அங்கிறது நான் நினைக்கல. ஆனால் 23ஐயும் ஜெயிச்சு கொடுத்த உறுப்பினராகிய உங்களுக்குத்தான் முதல்ல நன்றி. ஏன்னா எல்லாமே யங்ஸ்டர்ஸுங்க, எல்லாமே யங்ஸ்டர்ஸ். அது இல்லாமல் ஒவ்வொருத்தரையும் நான் பார்த்துருக்கேன். பரத்துலேருந்து செயற்குழு உறுப்பினர்கள்லேருந்து எல்லாரையும் பார்த்துருக்கேன். அவங்களுடைய முகத்தில் அகத்தின் அழகு முகத்தின் தெரியுங்கிற மாதிரி அந்த தெளிவு, அந்த ஸ்பீடு, ஸ்பிரிட் இருக்கும் அவங்கக்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே. இதில் ஜெயிச்சவங்க அத்தனை பேர்கிட்டையுமே. எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து மலர் கூட அல்ல. முதல்ல சொன்னது நான், எனக்கு அரசியலில் எனக்கு குருநாதர் யாருன்னு கேட்டால் ஆயிரம் விளக்கு அற்புத விளக்குன்னு சொல்லுவாங்க. அண்ணன் ஹுசேன் ஒருத்தர், அண்ணன் ராதாரவி அண்ணனுக்கு நல்லா தெரியும் அவரை, செல்வமணி அண்ணனுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் சொல்லுவார், டேய் ஒரு ஒரு பொறுப்புக்கு நீ பதவி ஏற்று அந்த பொறுப்புகள் வரப்போ சொல்லுவார் அவர். நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன், அவர் சொன்னதை, இது மலர் கூட அல்ல, மலை கூட. இது வந்து மலைக்கூடை. இந்த மலர் கூடைன்னு நினச்சிட்டு நீங்கள் கூடையில் வச்சுக்கிட்டு அந்த ஸ்பீடாக நடந்து அந்த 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 எக்காலத்தோடு போனீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவீங்க. இது மலம் மேலே இருக்க கூடையில் மலம் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய பெரிய உங்கள் வயசுக்கு மீறின பெரிய ஆளுங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும், பேச வேண்டியது வரும். அப்போ சில சில பிரச்சனைகள் வரும். அப்போ மேலே இருந்து மலம் மலர் கூட நினச்சிக்கணும் நீங்கள், மலம் வந்து கொட்டும். அப்போ அந்த கொட்டுறப்போ அதை எடுத்து தூக்கி போட்டுட்டு நீங்கள் சர்வீஸ் பண்ணணும். அந்த சர்வீஸ்க்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொன்னால் மலர் வந்து உங்களை தேடி வரும், மலர் கூட உங்களை தேடி வரும். எதுக்காக சொல்கிறேன்னா, நான் பேசிக்கலாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். நான் என்னுடைய இமேஜின்ஸ் கிடையாது.
ஏன்னா எல்லாமே யங்ஸ்டர்ஸு. இதில் இந்த உங்களை தான் நான் திருப்பி திருப்பி இதில் பாராட்டணும்னு நான் சொல்லுவேன். இதில் என்னென்னா, ரவி அண்ணன் வந்து 89 நினைக்கிறேன், ஆமாம் 87 இல்லை தேர்தலில் நிற்கிறாரு. அப்போ நான் வந்து அவர் கூட இருக்கேன். ஒரு டீம் தனியாக ஒரு டீம் நிற்குது. அந்த டீமே ஜெயிச்சுது. அதில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வெளியேருந்து வந்தார். அண்ணா கரெக்டானே? அது எங்கள் அப்பா. ஏன்னா ஒரு டீமுங்கிறது ஜெயிக்கிறது, ஃபுல் டீம் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் ரவி அண்ணா டீம் நிறைய வாட்டி ஜெயிச்சுது, அதுலேயும் நான் ஒத்துக்கணும். எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு ஒருக்கு இண்டிவிஜுவலுடைய ஓட்டு இது எல்லாமே டீம். அதை அந்த இவங்க பேசுகிறப்ப சொன்னாங்க, இது வந்து டீமாக நீங்கள் ஓட்டு கேட்டிங்களே. ஸோ அதே மாதிரி இந்த டீம் லாஸ்ட் வரைக்கும் உங்கள் பயணத்தை வந்து நல்லா பண்ணணும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் சொல்ல வரேன், தயவு செய்து ஈகோவே வச்சுக்காதீங்க, மறந்துடுங்க. நேற்று வரைக்கும் தேர்தல், இன்னைக்கு தேர்தல் இல்லை. தயவு கூர்ந்து முன்னாடி இருந்த நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு டீம் போட்டு நீங்கள் பேசலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நான் டிரான்ஸ்பரன்ஸாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு டீம் மாதிரி வச்சுக்கிடுங்க. அந்த நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு பார்க்காதீங்க. வேலை செய்கிறவங்க டீமை செயற்குழு நீங்கள் வச்சுக்கிட்டு இந்தந்த டீம் மெடிக்கலுக்கு இது, இன்சூரன்ஸுக்கு இந்த டீம்னு வச்சு கலந்து பேசுங்க. இசி மெம்பர்ஸையும் சேர்ந்து கலந்து பேசி ஏற்கனவே இருந்த நிர்வாகத்தை விட தவறுகள், சின்ன சின்ன தவறுகள் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் மைண்டில் வைக்காமல் தூக்கி போட்டுட்டு ஈகோ பார்க்காம எல்லாரும் நீங்கள் ஒத்துமையாக செஞ்சீங்கன்னா நீங்கள் நினச்சதை 100க்கு 100 இதை செய்ய முடியுங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை என்கிட்ட இருக்குது. ஏன்னா இப்போலாம் வந்து ஜுடிஷியல் ஏதாவது சூமோட்டாவே எடுத்துடுறாங்க. ஜுடிஷியலை பொறுத்தவரையில் ஏதாவது சின்ன பொதுக்குழுக்கே வரமாட்டாங்க. இந்த பொதுக்குழு இன்றைக்கி நடக்குது, இன்றைக்கி இந்த இவ்வளோ பெரிய மீட்டிங் நடக்குது, 900 பேர்னா 500 பேர் வந்திருப்பாங்க. ஆனால் பர்மனெண்ட்டாக மீட்டிங்கே வராதவங்க கூட தான் பேசுவாங்க. இங்கே வந்து உட்கார்ந்து கை நீட்டி கேள்வி கேட்குறாங்க பாருங்க, அவங்கள விட வீட்டில் உட்காந்துருக்காங்க, அவங்க தான் கேள்வி கேட்பாங்க. அந்த பொதுக்குழுக்கே வந்திருக்க மாட்டார், அந்த செயற்குழுக்கே வந்திருக்க மாட்டார், சப்ஜெக்டே படிச்சிருக்க மாட்டார். நீங்கள் என்ன மேனிஃபெஸ்டோ கொண்டு வந்தீங்கன்னு பார்த்துருப்பாங்க, அந்த மேனிஃபெஸ்டோயே பார்த்துருக்க மாட்டார். ஏதோ ஒருத்தர் ஒன்று பேசுவாங்க. அதெல்லாம் கடந்து நீங்கள் இந்த நேரத்தில் அவங்களையும் நீங்கள் அரவணைச்சு கூப்பிட்டு பேசி முடிவு எடுத்து நல்ல ஒரு முடிவை சீக்கிரம் நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அன்றைக்கே அந்த முதலமைச்சரை பார்க்குறப்ப நவீன தலைவர் கூப்பிட்டு அன்றைக்கி சொன்னாங்க, மாதிரி சில கோரிக்கையெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கைகள் என்ன ஏதுன்னு என்கிட்ட கூட அவங்க சொல்லலை, அவங்க பர்சனல், அது அவங்களுடைய உரிமை அது. ஆனால் அதே நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு எந்த நேரமும் இந்த அரசாங்கம் கலைத்துறை உங்களுடைய கலைத்துறை பக்கம் இருக்கிறது என்று இந்த நல்ல நேரத்தில் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் கூட்டத்தை பார்த்தோன்னே, ஏன்னா நேற்று நான் ஸ்ரீலங்காவில் இருந்தேன், சிஎம் இல்லாதனால ஒரு 3 நாள் வெளியூருக்கு போகலான்னு நானும் அண்ணன் RS பாரதியும் போனோம். நவீன் அண்ணன் இல்லை நீங்கள் கரெக்டாக வந்தோம்னா அன்றைக்கி 10 மணி தான் எனக்கு ஃப்ளைட். ஆக்சுவலாக நவீன் மட்டும் இல்லை, இது என் தாய் வீடு, இது ஆக்சுவலி என்னுடைய குலத்தொழில் நடிப்பு தான். அதனால தான் நான் அதை கேன்சல் பண்ணிட்டு நேற்று சாயந்தரமே வந்தேன். இங்கே ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி அதை அறிவிப்பை நான் அறிவிக்கலான்னு நினச்சேன்.
ஆனால் அந்த அறிவிப்பு என்னதான் இருந்தாலும் எங்கள் ஆஃபீஸ் பேரஸர் கேட்டு தான் நான் அறிவிக்க முடியும். இருந்தாலும் நான் இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன், எங்களுடைய நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம், என்னுடைய இதில் நாம் உங்களுடைய நடிகர் சங்கம் கூடிய விரைவில் கெட்டி முடிக்கப்படுது. அதுக்கு உங்களை இந்த இடத்துல வரவேற்கிறேன், ஆஃபீஸ் பேரஸ் எல்லாரையும். ஆனால் ஆண்டு விழாவுக்கு, ஏன்னா தாய் வீடு இது வந்து சின்ன திரைங்கிறது சொல்ல விட இன்றைக்கி சின்ன திரை தான் கரெக்டாக இருக்குது. என்ன கேட்டால் பெரிய திரையை விட சின்ன திரை வந்து ப்ரொடியூசருங்க ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. பெரிய திரை இப்போ தான் நான் தான் அண்ணன் செல்வமணிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், பெரிய திரை ரொம்ப கஷ்டப்படுதுன்னா ஏதாவது பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா சின்ன திரையை பார்க்குறவங்க தான் இன்றைக்கி பெரியவர்கள் அதிகம். சாயந்தரம் வேச்சுன்னா அந்த ஏஜ் ஆனவங்க சாயந்தரம் 6-7 மணிக்கு அதை ரிலாக்ஸாக உட்காந்து பார்க்குறாங்க. ஏன்னா அதில் உங்களுடைய பங்கு இருக்குது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, உங்களுடைய ஆண்டு விழா வருடம் வருடத்துக்கு உங்களை ஆண்டு விழா நடக்கிறப்போ 50% டிஸ்கவுண்ட்டுக்காக நான் தென்னிந்திய நடிகர் சங்க சார்பாக பேசுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இந்த அப்போலோ வந்து எங்களுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து 250 ரூபாய்க்கு 60 பேக்கேஜஸ் சிஸ்டம் ஸ்கேன் வித் உட்பட 350 ரூபா ஒன்று, 250 ரூபா ஒன்று, இது 2500 ரூபா, 2500 ரூபா ஒன்று, 3500 ரூபா ஒன்று. இந்த 2500 ரூபா பேக்கேஜ் வந்து 60 சிஸ்டம் இருக்குது. 3500 ரூபாங்கிறது 72 சிஸ்டம் இருக்குது. அந்த கார்டு புக்குங்க. ஸோ அந்த அப்போலோ கார்டு இருக்குது. யாராவது இண்டிவிஜுவலாக உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே ஃபோன் பண்ணி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஃபேம்லெட் வந்து இப்போ அதை அந்த இவங்க டாக்டர் வந்திருக்காரு, அதையும் உங்கள்கிட்ட கொடுப்பாரு, அதையும் நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆனால் அவருடைய ஒர்த்து வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 2500 ஒர்த்துங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியே போய் நீங்கள் இதை டெஸ்ட் பண்ணீங்கன்னா 70,000 ரூபா 60,000 ரூபா வருது. நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், செக் பண்ணி பார்த்தோம். ஸோ இதை வந்து நீங்கள் 2500 ரூபாவில் எடுத்துக்கலாம் என்பதையும் உங்களிடம் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். இப்பொழுது